இது என்னுடைய கிரவுண்டு, என் ஊர், இங்கே நான் தான் கிங்குன்னு kl rahul RCB அணியை வீழ்த்தினதுக்கு பிறகு சம்பவமாக பேசியிருக்காரு. தோல்விக்கு காரணமே இதான்னு ஆர்சிபி கேப்டன் வேதனையோட பேசியிருக்காரு. ஸோ இதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நடந்து முடிஞ்ச ஆர்சிபி விசஸ் டெல்லி மேட்ச்சில் kl rahul உடைய அதிரடி ஆட்டத்தால் ஆர்சிபி அணி கதையை முடிச்சு டெல்லி அணி ஜெயிச்சிருக்காங்க. ஆர்சிபி அணி ஹோம் டவுனில் நடந்த ரெண்டு மேட்ச்சில் வந்து பல்பு வாங்கியிருக்காங்க. ஸோ தோல்விக்கு பிறகு பேசிய ஆர்சிபி கேப்டன் Rajadithar, இந்த பீச் கொஞ்சம் ஸ்லோவாக இருந்துச்சு, ஆனால் எங்களுடைய பேட்டிங் அணுகுமுறை மோசமாக இருந்திருக்கு. ஸோ நாங்கள் பவர் பிளே முடிவில் எண்பது ரன் கிட்ட இருந்தோம், ஒரு விக்கெட் இழந்து. அதுக்கப்புறம் தொண்ணூறு ரன்னுக்கு நாலு விக்கெட்டை இழந்தோம். இந்த போட்டியில் நாங்கள் அதிரடியாக ஆடலை. ஸோ தவறான ஷாட் ஆடி நாங்கள் அடுத்தடுத்து விக்கெட்டை இழந்துட்டோம். பேட்ஸ்மேன்கள் அனைவருமே பெரிய சிக்ஸ் அடிக்கக்கூடிய வீரர்கள். ஆனால் இந்த மேட்ச்சில் அந்த ஹிட்டர் பேட்டிங்க்கான அணுகுமுறையை அவங்க அணுகலை. டிம் டேவிட் கடைசியில் சிறப்பாக முடித்தார். ஆனால் இந்த டார்கெட் எங்களுக்கு பத்தாமல் போச்சுன்னு சொல்லியிருக்காரு Rajadithar. அடுத்ததாக இந்த மேட்ச்சில் ஆர்சிபி அணி கதையை முடித்த kl rahul அவர் ஐம்பத்தி மூணு பாலுக்கு தொண்ணூற்றி மூணு ரன் ஆறு சிக்ஸ் ஏழு பவுண்டரி அடித்து not out batsman கிரீஸில் இருந்தார். ஸோ இந்த மேட்ச்சில் ஜெயிச்சதுக்கு பிறகு மைதானத்திலே வந்து பார்த்தீங்கன்னா காண்டாரா மூவியில் அந்த ஹீரோ பண்ணுற மாதிரி பண்ணி சம்பவம் பண்ணார். ஆர்சிபி ரசிகர்களே வந்து பார்த்தீங்கன்னா தோல்விக்கு பிறகு kl rahul kl rahul னு கத்தி kl rahul ஐ வந்து சந்தோஷப்படுத்தியிருக்காங்க. ஏன்னா ஏலத்தில் kl rahul ஐ ஆர்சிபி எடுக்க முடியாமல் போனது ஒரு மிகப்பெரிய பின்னடைவாக இப்போ வரையும் பார்க்கப்படுது. அதுக்கு பதிலடி தர வகையில் kl rahul ஆர்சிபிக்கு எதிராக சம்பவம் பண்ணியிருக்காரு. இந்த வெற்றிக்கு பிறகு பேசிய kl rahul, இந்த மைதானம் என்னுடைய மைதானம், இந்த மைதானத்தில் தான் நான் வளர்ந்தேன், இந்த மைதானத்தில் எப்படி விளையாடணும்னு இங்கே இருக்கிற எல்லாரை விட எனக்கு தான் நல்லாவே தெரியும். ஸோ நான் இந்த கிரவுண்டில் விளையாடும் போது எப்போதுமே என்ஜாய் பண்ணி விளையாடுவேன். ஸோ நான் என்ஜாய் பண்ணி இந்த கேமை விளையாண்டேன். ஸோ எங்கள் அணிக்கு முக்கியமான நேரத்தில் நான் வந்து சிறப்பாக விளாட்றதை நினைக்கும் போது மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்னு சொன்னார். அதே போல் இந்த வெற்றிக்கு பிறகு டெல்லி கேபிட்டல் அணிக்கு அளித்த இன்டர்வியூவில் kl rahul என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு காண்டாரா மூவி பிடிக்கும், அது எங்களுடைய மூவி. ஸோ அந்த மூவியில் வர மாதிரி இந்த மேட்ச்சில் நான் பண்ணி முடிச்சதுக்கு பிறகு செய்யணும்னு நினச்சேன். ஸோ ஏன்னா இது என்னுடைய கிரவுண்டு, ஸோ இங்கே தான் நான் வளர்ந்தேன், ஸோ அதை தான் நான் இங்கே வந்து செஞ்சேன் அப்படிங்கிற மாதிரி வந்து kl rahul சொன்னார். ஸோ ஆர்சிபி மைதானத்தில் ஆர்சிபி அணிக்கு எதிராக சிறப்பாக விளாண்டு kl rahul செய்த சம்பவம் தற்போது செம வைரலாகிட்டு இருக்கு. மேலும் ஆர்சிபி அணி இந்த சீசனில் மூன்று மேட்ச் ஜெயித்தாலும் அது எல்லாமே ஹோம் டவுனில் நடக்காத மேட்ச். ஹோம் டவுனில் நடந்த ரெண்டு மேட்சுமே வந்து தோற்றுருக்காங்க. ஸோ ஆர்சிபி அணி பெஸ்ட் அணியாக இருந்தாலும் அவங்க ஹோம் டவுனில் எப்படி ஜெயிக்கிறதுன்னு தெரியாமல் விளையாடிட்டு இருக்காங்க. ஸோ kl rahul ஆர்சிபி ஏலத்தில் எடுத்திருந்தா நல்லா இருக்குமா? kl rahul ஆர்சிபிக்கு எதிராக பண்ண சம்பவத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அப்படி இருக்கிறத கமெண்ட் லீவ் பண்ணுங்கள். இந்த பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.